மீது என்ன மாதிரி வழக்கு போடப்பட்டிருக்காங்க? ஏன்னா சவுக்கு சங்கர் மீது மேலே வந்து கஞ்சா வழக்குலாம் போடப்பட்டிருக்காங்க. இப்போ அவங்க மனைவி வந்து உள்ள போலீஸ் காவல்துறை அதிகாரிகள் அனுமதிக்கும் போது அந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க.
இல்லை, சட்டத்தில் வந்து ஒரு நபரையோ ஒரு இடத்தையோ சோதிக்கும் பொழுது சோதனை செய்கின்ற நபர்களும் தங்களை சோதித்துக் கொள்வதற்கு அனுமதிக்கணும். நான் உன்னை சோதிக்க போகிறேன், நீ வேணா என்னையும் சோதிச்சுக்க அப்படின்னு சொல்லலாம். அதான் சட்டத்தில். அப்போ என்டிபிஎஸ் சட்டம் இருக்குது. என்டிபிஎஸ் சட்டம் இதை விட நெருக்க கடுமையான சட்டப்பிரிவுகள் இருக்குது. அப்போ என்டிபிஎஸ் சட்டப்படி நான் உங்களை சோதிக்கப் போகிறேன், நீங்கள் விரும்பினால் உங்களை சோதனை செய்யலாம், அவ்வாறு விருப்பமில்லை என்றால் ஒரு நீதித்துறை நடுவரையோ அல்லது ஒரு அரசிதழ் பெற்ற ஒரு கெசட்டட் ஆஃபீஸர், அரசிதழ் பெற்ற அலுவலரையோ அழைத்து வந்து நீங்கள் சோதித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அந்த அனுமதியை வழங்கணும். அப்போ சோதிக்கப்பட போகின்ற நபர், நானும் உங்களை சோதிக்கிறேன், நீங்கள் ஏதாவது உடைமைகள் கொண்டு வந்திருக்கீங்களா, அந்த உடைமைகளெல்லாம் வெளியே வைங்க, அதுக்கு பின்னாடி வாங்க அப்படின்னு சொல்கிற உரிமைகள் இருக்குது. அந்த உரிமைகளை அவங்க பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி வந்து சோதனை என்பது எப்போதும் போல இயல்பாக நடந்து முடிந்திருக்கிறதாக நான் நினைக்கிறேன்.
என்ன செக்ஷன்ல இவர் மேல கேஸ் போட்டிருக்காங்க? ஏன் இந்த சோதனைக்கான அவசியம் என்ன வந்து?
அதை அப்போ ஐயா, சட்டப்பிரிவுகள் அனைத்துமே சவுக்கு சங்கருக்கு எதிராக தொடுக்கப்பட்ட சட்டப்பிரிவுகள் தான். இவருக்கு எதிராக எந்த சட்டப்பிரிவுகளுமே வந்து பொருந்தாது.
இல்ல சவுக்கு சங்கர் அவர்
சட்டப்பிரிவு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பி ஒருத்தரை கெட்ட வார்த்தையால் திட்டுறதுக்கு பொருந்தும். இவர் அந்த நெறியாளர் யாரையும் கெட்ட வார்த்தையால் திட்டலை.
அதுதான் சார், சவுக்கு
முந்நூற்றி ஐம்பத்தி மூணு அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல். இவர் எந்த அரசு ஊழியரையும் பணி செய்ய விடாமல் தடுக்கலை. சட்டப்பிரிவு நான்கு, அதாவது விமன் ஹாரஸ்மெண்ட் ஆக்ட்னு சொல்லுவாங்க, பெண்களை துன்புறுத்துவதை தடுக்கும் சட்டம். அந்த சட்டப்பிரிவில் இவர் வரமாட்டார். ஏன்னா இவர் பெண்களுக்கு எதிராக யாரையும் துன்புறுத்தலை, எந்த வார்த்தைகளையும் சொல்லலை. அப்போ எந்த சட்டப்பிரிவுமே இவருக்கு எதிராக பொருந்தாது என்ற காரணத்தினால் தான் கோயம்புத்தூரில் முதன் முதலில் தொடுக்கப்பட்ட வழக்கில் இதே ஒரே அஃபென்ஸ் தான், ஒரே குற்றச்சம்பவம் தான். உச்சநீதிமன்றம் பல்வேறு நெறிமுறைகளை வழங்கியிருக்கு. உச்சநீதிமன்றம் பல நெறிமுறைகளை வழங்கியிருக்கு.
இல்ல இந்த சோதனை மூலமா புனைய பாக்குறாங்களா வேற ஏதாச்சும்?
இல்லை, அப்படி முடியாது. அப்படி முடிஞ்சால் அதை சட்ட ரீதியாக நம்ம எதிர்கொள்வோம். ஏன்னா வந்து எல்லாருக்குமே நீதி என்பது எல்லாருக்கும் பொதுவானது. சட்டத்தின் முன்பு அனைவரும் சமந்தான். எல்லா காலத்திலையும் எல்லாருமே வெற்றி பெற முடியாது. இதை விட கொடிய வந்து பொய் வழக்குகள் தொடுத்தவங்கெல்லாம் வந்து சட்டத்தின் முன்பு தலை குனிந்து போயிருக்காங்க. என்டிபிஎஸ் சட்டத்தில் முக்கியமான ஒரு சட்டப்பிரிவு இருக்குது, ஒரு சட்ட விதி இருக்குது. ஒருவனை வேண்டுமென்றே என்டிபிஎஸ் சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும் என்று நினைத்து ஒரு குறிப்பிட்ட போதைப் பொருளை வைத்து சட்டப்பிரிவின் கீழ் அவரை கைது செய்தால் அது பொய்யான வழக்கு என்று நிரூபிக்கப்பட்டு விசாரணையில் தெரிய வந்தால் வழக்கு தொடுப்பதற்காக அந்த என்டிபிஎஸ் பொருள்களை, அந்த கான்ட்ராபேண்ட், அந்த போதைப் பொருளை யார் வைத்தார்களோ அவர்கள் அதே சட்டத்தில் கைது செய்யப்படுவார்கள். மதுரையில் சில பத்து ஆண்டுகளுக்கு முன்பு என்ஐபி அதிகாரிகள் இது போன்ற ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கார்கள். வட இந்தியாவிலெல்லாம் இது போன்று நடந்திருக்கு. அப்போ சும்மாவெல்லாம் யார் மேலேயும் வந்து போதைப் பொருள் அதை வந்து யாரும் சட்ட ரீதியாக எதிர்கொள்றதில்லை. நாளைக்கு இவர் இதே பிரச்சனையை வந்து சிபிஐ விசாரணை எடுத்துகிட்டு போகிறாரு. சிபிஐ விசாரணை வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சுன்னா நடந்த விதிமுறைகள்லாம் வெளியே வந்துடும்ல. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் இருக்குது, மாநில மனித உரிமைகள் ஆணையம் இருக்குது, பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியா இருக்குது, உயர்நீதிமன்றம் இருக்குது, உச்சநீதிமன்றத்திற்கு, சட்டத்தில் பல்வேறு வழிவகைகள் இருக்குது, நிவாரணங்கள் இருக்குது. அதையெல்லாம் தேடி அதில் வந்து இவர் உரிய நிவாரணங்களை இவரால் பெற முடியும்.
இல்ல சுலபமா பிணை கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
அது பிணை கொடுத்து தான் ஆகணும்.
இவர் மேல
பிணை கொடுக்க முடியாத அப்படி ஒன்று கொடியே வந்து வழக்குகள்லாம் கிடையாது. பிணை கொடுத்து தான் ஆகணும். பிணை மனு நேற்றே தாக்கல் செய்யப்பட்டு விட்டது. வருகின்ற வியாழக்கிழமை பிணை மனு அந்த திருச்சி நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது.
Sir okay sir.
சென்னையிலேயே வந்து அவங்க மேல கம்ப்ளைண்ட் இருக்குல்ல, சேம்.
சென்னை குற்றத்தில் என்னன்னா, அதில் சவுக்கு சங்கர் தான் முதன்மை குற்றவாளி. முதன்மை குற்றவாளியாக சேர்க்கப்பட்டவர் சவுக்கு சங்கர், முதன்மையாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கார். அவர் அதே வழக்குக்காக கொண்டு வர்றாங்க. அந்த வழக்குக்காக சென்னை வழக்கில் கொண்டு வரும்போது சென்னையினுடைய எழும்பூர் பெருநகர குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் அவர் ஆஜர்படுத்தப்பட்ட பொழுது இந்த வழக்கிற்காக இவரை நீ நான் நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்த மாட்டேன்னு திருப்பி அனுப்பிட்டாங்க. அப்போ முதன்மையாக குற்றம் சாட்டப்பட்டவருக்கு இல்லைன்னா இவருக்கு எப்படி அதில் வந்து ரிமாண்ட் செய்ய முடியும்? நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்த முடியாது. ஏன்னா நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தக்கூடிய நியாயமான காரணங்கள் இல்லை அப்படிங்கிறத சொல்லித்தான் அவங்க வந்து அதை தவிர்க்கிறாங்க. அப்போ ஒரு வழக்கு இந்தியா முழுவதும் வந்து ஒருத்தருக்கு ஒரு லட்சம் வழக்கை போட்டு விட்டு ஒரு லட்சம் வழக்குலையும் பிணையெடு, ஒரு லட்சம் நீதிமன்றத்துக்கு போன்னு சொல்ல முடியாது. ஒரு லட்சம் காவல்துறை விசாரணைகள் நடத்த முடியாது. அப்போ உச்சநீதிமன்றம் சில நெறிமுறைகளை வகுத்திருக்கு. எது முந்தைய வழக்கு, எது முதல் வழக்கு? கோயம்புத்தூர் தொடுக்கப்பட்டதான் முதல் வழக்கு. அந்த வழக்கு மட்டும்தான் நிற்கும். குற்றவியல் விசாரணை முறை சட்ட பிரிவு நானூற்றி எண்பத்தி ரெண்டின் படி உயர்நீதிமன்றத்தை அணுகி மற்ற வழக்குகளெல்லாம் இவர் வந்து தள்ளுபடி செய்யலாம், இல்லாததாக்கலாம், அல்லது அனைத்து வழக்குகளும் ஒன்றிணைக்கப்பட்டு ஒரே நீதிமன்றத்தில் ஒரே புலன் விசாரணை அதிகாரியின் கீழ் தான் நடத்தப்படும். அப்போ நீங்கள் முதலில் தொடுத்த வழக்கில் ஒரே குற்றச்சம்பவத்துக்காக ஒரே குற்றச்சம்பவத்துக்காக ஒரு தடவை அவர் வந்து சாட்சியாகும், இன்னொரு தடவை குற்றவாளியாக ஆக முடியுமா? அப்போ நீங்களே சாட்சியாக வந்து ஆஜராகுங்கன்னு சொல்லி சாட்சிக்கான அழைப்பானை அனுப்பிவிட்டு நீங்களே அவரை இன்னைக்கு வந்து குற்றவாளின்னு சொல்லிட்டு நூற்றி பதினாலுன்னு அவசர கதியில் வந்து அதிரடியாக வந்து ஒரு சட்டப்பிரிவை உடனிணைந்த உடனிணைந்த ரெட் வித்துன்னு சொல்லுவாங்க, உடன் இணைந்த உடன் இணைந்த நூற்றி பதினாலு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பி உடன் இணைந்த நூற்றி பதினாலு கெட்ட வார்த்தையால் திட்டுவதற்கு இவரை தூண்டினார்.
இவர் மேல போட்டிருக்கிற செக்ஷனுக்கு மேக்சிமம் எத்தனை வருஷம் சென்டென்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்கு? ஏன்னா லெஸ் தென் செவன் இயர்ஸ்னா அரெஸ்ட் தேவையில்லைன்னு சொல்லியிருக்கு.
இரண்டு ஆண்டுகள்.
அது ஏன் ஃபாலோ பண்ணல?
ஆமாம், இப்போ அர்னேஷ்குமார் எதிர் பீகார் மாநில அரசுங்கிறது ஒரு முன்னோடியான ஒரு தீர்ப்பு. அர்னேஷ்குமார் எதிர் பீகார் மாநில அரசு, அந்த முன்னோடி தீர்ப்பின் அடிப்படையில் ஏழு ஆண்டுகளுக்கு குறைவான தண்டனை வழங்கப்படக்கூடிய வழக்குகளில் ஒரு நபர் தேவையின்றி கைது செய்யப்பட வேண்டிய தேவை இல்லை, அவசியம் இல்லை. நாற்பத்தி ஒன்று ஏ குற்றவியல் விசாரணை முறை சட்டத்தின்படி ஒரு அறிவிப்பு ஒன்றை அனுப்பி அவரை அழைத்து விசாரிக்கணும்.
ஆளுங்கட்சி அச்சுறுத்தணும்ட்டு வேணும்ட்டு இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறதா
இல்லை, இது ஒரு வகையான உளவியல் சித்திரவதை, இது ஒரு வகையான மிரட்டல், இது ஒரு வகையான அச்சுறுத்தல். இது வந்து செய்ய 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 அவருக்கான ஆதரவு கூடிக்கொண்டிருக்கும். ஒரு அநீதிக்கு எதிராக, அடக்குமுறைக்கு எதிராக, அல்லது வந்து வன்முறைக்கு, அரச வன்முறைக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடியது ரெண்டே பிரிவினர் தான் உலகத்தில். உலகம் முழுவதும் பாருங்க, வழக்கறிஞர்கள், ஊடகவியலாளர்கள். வழக்கறிஞர்கள், ஊடகவியலாளர்கள் மட்டும்தான் அடக்குமுறைக்கு, அராஜகத்திற்கு, அரச வன்முறைக்கு அஞ்சாத கூட்டம். அவங்க தான் கேள்வி கேட்பாங்க. கேள்வி கேட்கிறவங்களே கேட்காம இருந்துட்டு அப்புறம் என்ன ஆகுறது? பேயாட்சி செய்தால் பிணந்தின்னும் சாத்திரங்கள்னு ஆகி போயிடும், கேட்க நாதியற்ற நிலையாயிரும். அந்த ஹிட்லர் காலத்தில் எழுதின பழமொழி மார்த்தேன், அவர்கள் கம்யூனிஸ்டுகளை தேடி வந்தார்கள், நான் எதுவுமே பேசவில்லை. தொழிற்சங்கவாதிகளை தேடி வந்தார்கள், நான் எதுவுமே பேசவில்லை. புரொட்டஸ்டன்ட்களை தேடி வந்தார்கள், நான் எதுவுமே பேசவில்லை. யூதர்களை தேடி வந்தார்கள், நான் எதுவுமே பேசவில்லை. இறுதியாக என்னை தேடி வரும்பொழுது எனக்காக பேசுவதற்கு யாருமே இல்லை அப்படின்னு ஒரு உலக புகழ்பெற்ற ஒரு கவிதை இருக்கு. இன்னைக்கு ரெட்பிக்ஸை தேடி வருவாங்க, நாளைக்கு எல்லா ஊடகங்களையும் தேடி வருவாங்க.
இதில் நடந்திருக்கிற சட்ட அவரை வந்து அவர் என்ன குற்றம் செய்தார்னு வந்து வெளிப்படையாக பேசட்டும். அவர் மீதான குற்றச்சாட்டு என்ன? அவ்வளவு ஒரு பாரதூரமான குற்றத்தை அவர் செய்து விட்டாரா? அவ்வளவு ஒரு பெரிய வந்து சட்ட மீறலை அவர் செய்து விட்டாரா? அதை வந்து வந்து சொல்லட்டு அரசு தரப்பினர் அல்லது அரசு தரப்புக்காக பேசக்கூடிய ஊடகவியலாளர்கள் வந்து பேசட்டு, நேரடியாக வந்து சொல்லட்டு. அப்போ இது அநீதியானது, அக்கிரமமானது, மனித உரிமைகளுக்கு எதிரானதாக தான் நம்ம பார்க்குறோம். சட்ட ரீதியாக எல்லாத்தையும் எதிர்கொள்வோம். சட்ட ரீதியாக எதிர்கொண்டு நீதி வந்து நிச்சயம் கிடைக்கி இதில் வெல்வோம்.